ஒரு மனுஷன் இந்த உலகத்துல பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிறான், அதை மறைக்கிறான் என்று சொன்னால் அதற்கு இரண்டு வலுவான காரணங்கள் உண்டு. ஒன்று என்ன என்று சொன்னால், கள்ளர்களிடமிருந்து அதை காக்க அவன் மறைக்கிறான். அதே நேரத்தில் தன்னுடைய வாரிசுகள் அதை தேடி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மறைக்கிறான். இந்த வேத வசனங்களையும் ஆண்டவர் நமக்கு பொக்கிஷமாக வைத்து அவர் மறைப்பதனுடைய காரணம் என்ன தெரியுமா? கள்ளனிடத்திலிருந்து அவர் மறைக்கிறார். தன் பிள்ளைகள் அதை தேடி எடுத்து அந்த பொக்கிஷத்தை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி மறைக்கிறார். நீங்க அந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கள்ளரிடத்திலிருந்து காக்க வார்த்தை மறைக்கப்படுகிறது, பிள்ளைகளை அது சென்றடைய இந்த வார்த்தை மறைக்கப்படுகிறது. நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், நீ கள்ளனா நீ பிள்ளையா என்று சொல்லி. நாம் பிள்ளையா இருந்தால் இந்த வார்த்தைகளை நாம் ஆராய்ந்து பார்க்கணும். இந்த பொக்கிஷத்தை ஆராய்ந்து பார்த்து அந்த வார்த்தையினுடைய கருத்தை நாம் பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் பொக்கிஷத்தை கண்டடைந்திருக்கிறோம் என்று சொல்லி அர்த்தம், வெளிச்சத்தை கண்டடைந்திருக்கிறோம் என்று சொல்லி அர்த்தம். கள்ளன் என்று சொன்னால் தேடுவான் பொக்கிஷத்தை, கிடைக்கலனா தூக்கி போட்டு போயிடுவான், வேறொரு இடத்துல போய் தேட போய்விடுவான். அப்ப இந்த வேதத்தை ஆராய்ந்து பார்த்து இதனுடைய கருத்து எனக்கு விளங்கவில்லை, நான் அப்படியே எடுத்துக்கொள்ளுவேன், இல்லை நான் தூக்கி போட்டு போயிடுவேனா, நீ ஒரு கள்ளனாய் இருக்கிறாய் என்று சொல்லி அர்த்தம். அல்லது வேதத்தை ஆராயாதபடிக்கு அர்த்தம் சொல்லுகிற மந்திரவாதியா? கொஞ்சம் யோசித்து பார்த்துக் கொள்ளுங்க. ஏன் வேத வசனத்தை குறித்து வார்த்தை சொல்லுகிறது, இது வித்து விதை என்று சொல்லுகிறது. உன்னுடைய அந்த ஐந்து அறிவினாலே அதை தொட்டு பார்த்தாலும் முகர்ந்து பார்த்தாலும் டேஸ்ட் பண்ணி பார்த்தாலும் அது சத்தம் ஒன்று கேட்டு பார்த்தாலும் இந்த ஐந்து புலன்களும் ஐந்து அறிவும் உனக்கு அதை சொல்ல போறதில்லை. அதுக்குள்ள இருக்கிற ஜீவனை குறித்து நீ வேணா சொல்லிக்கலாம் மந்திரவாதியை போல, இதனுடைய அர்த்தம் இதுதான் அதுதான் என்று சொல்லி. அல்ல, உன்னை மந்திரவாதியாக வைக்கவில்லை. ஆராய்ந்து பார்க்கணும். ஆராயாம சொல்றவன் மந்திரவாதி, தந்திரத்தினாலே உளறுகிறவன் மந்திரவாதி. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் இதை ஆராய்ந்து பார்த்து இது சத்தியம், இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் இதுதான் என்று வேதத்திலே இன்னொரு இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அதனுடைய கருத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பது மிக அவசியமான காரியமாக இருக்கிறது.